முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஐப்பசி மாதத்தில் என்ன வழிபாடு செய்தால் குறையாத செல்வம் சேரும்? தமிழ் மாதங்களில் ஏழாவது மாதமாக வரும் ஐப்பசி மாதம் பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெருக்கி கொள்வதற்கான மாதங்களின் துவக்க மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் தீபாவளி பண்டிகை, கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம், அன்னாபிஷேகம் போன்ற பல சிறப்பான நாட்கள் வருகிறது. இவை அனைத்துமே நமக்கு அளவில்லாத நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய திருநாட்களாகும். ஐப்பசி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்வதால் வீட்டில் குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வருவதற்கு வழி கிடைக்கும், என்னென்ன காரியங்கள் செய்தால் வீட்டில் நன்மைகள் பெருகி கொண்டே இருக்கும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஐப்பசி மாத சிறப்புகள். ஐப்பசி மாதம் என்பது மழைக்காலத்தின் துவக்க மாதமாகும். சூரிய பகவான் துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் என்பதால் இதனை துலாம் மாதம் என்றும் சொல்வது உண்டு. தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாதம் என்பது ஐஸ்வர்யங்களையும் கேட்ட வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. குறிப்பாக வீட்டில் செல்வ செழிப்பு குறையாமல் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான மாதமாக ஐப்பசி மாதம் கருதப்படுகிறது. ஐப்பசி மாதத்தில் செய்ய வேண்டியவை. ஐப்பசி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு பலன்கள் அதிகம். இந்த துலாம் மாதத்தில் காவிரியில் சென்று புனித நீராடுவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த மாதத்தின் முதல் நாளே இந்த ஆண்டு மங்களகரமாக வெள்ளி சனிக்கிழமையில் பிறக்கிறது. ஐப்பசி மாதத்தில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புனித நதிகளும் தங்களின் சக்தியை புதுப்பித்து கொள்ளவும் பாவங்களை போக்கிக் கொள்ளவும் காவிரியில் வந்து ஐக்கியமாகி நீராடி செல்வதற்கான ஐதீகம். அதனால் இந்த மாதத்தில் காவிரியில் நீராடினால் அனைத்து புனித நதிகளிலும் நீராடிய பலனை பெற முடியும். கோடி புண்ணியம் தரும் வழிபாடு. ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானை வழிபடுவது சிறந்தது. ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது வழக்கம். இந்த மாதத்தில் அன்னாபிஷேகத்திற்கு தேவையான அரிசி, காய்கறிகள் போன்றவற்றை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது நல்லது. இதனால் வீட்டில் எப்பொழுதும் உணவு பஞ்சம் என்பதே ஏற்படாது.
ஒரு அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடி லிங்கத்தை தரிசித்த வழிபட்ட புண்ணிய பலன் கிடைக்கும் என்பார்கள். அதனால் இந்த மாதத்தில் சிவ வழிபாடு செய்வதும், சிவ கோவில்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வது, உழவாரப் பணி செய்வது ஆகியவை பல மடங்கு அதிகமான புண்ணியத்தை தரும். ஐப்பசி மாத பிரதோஷம். ஐப்பசி மாதத்தில் வரும் பிரதோஷம் மிகவும் மகத்துவம் நிறைந்ததாகும். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடி துவாதசியில் பெருமாளை தரிசிப்பதால் வீட்டில் தனம் தானியம் பெருகும், குடும்பத்தில் நல்லதே நடக்கும், கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். நாம் வாங்கிய கடன் மட்டுமின்றி பிறவி கடனையும் தீர்க்கும் புண்ணியம் சேரும் மாதம் ஐப்பசி மாதமாகும். செல்வம் சேர ஐப்பசி மாத வழிபாடு. ஐப்பசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலையில் வீட்டு ஆறு நெய் வெளி தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபடுவது சிறந்தது. இதனால் மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். மகாலட்சுமியின் அருள் கடாட்சத்தில் வீட்டில் குறையாத செல்வம் சேரும், கடன் பிரச்சனைகள் தீரும். அதேபோல் ஐப்பசி மாத வெள்ளிக்கிழமையில் லட்சுமி குபேர பூஜை செய்வதும் சிறப்பானதாகும். குபேரருக்கு நாணயங்களால் அபிஷேகம், அர்ச்சனை ஆகியவை செய்தும் வழிபடலாம். இதுதான் ஐப்பசி மாதத்தின் சிறப்புகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.